ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை முப்பத்தி ஏழு திருநின்றியூர். திருச்சிற்றம்பலம். சூளம் படை சுண்ணா பொடி சாந்தயம் சுடு நீர் பாலமதி பவளச் சடை முடி மேலது பண்டை காலன் வலி காலினோடு போக்கிக் கடி கமழும் நீலம் மலர் பொய்கை நின்றியூரின் நின்னிலையோர்க்கே. இங்குள்ள இறைவனுக்கு சூலப்படையாகவும் திருநீற்று கொடியாகவும் உள்ளது. சிவந்த சடையில் பால் போன்ற சந்திரன் அழகுடன் விளங்குகிறது. மார்க்கண்டேயன் உயிரை காக்க யமனை உதைத்த பெருமையால் என்றும் அவன் தன்மை நிலை பெற்று விளங்குகிறது. அச்சமிலர் பாவமிலர் கேடுமிலர் அடியார் நிச்சமுறு நோய்மிலர் தாமும் நின்றியூரில் நச்சம் மிடருடையார் நறுங்கொன்றை நயம்தாளும் பச்சமயம் உடையடிகள் திருப்பாதம் பணிவாரே. திருநின்றியூரில் இறைவனை வணங்கியவர்க்கு பயம் வருவது இல்லை. பாவ காரியங்கள் அவர் செய்யார். அவர்களுக்கு ஒரு காலத்திலும் நோய் அண்டாது. நஞ்சுண்டவனாய் கொன்றை மலரை சூடியவனாய் உள்ள ஈசன் மிக்க அன்புடையவன். பறையின் ஒலி சங்கின் ஒலி பாங்குரவ மாற அறையும் ஒலி எங்குமை எங்கும் அவை யார் அறிவார் தம்மை நிறையும் புனல் சடை மேலுடைய அடிகள் நின்றியூரில் உறையும் மிறை அல்லாதெனதுள்ளம் உணராதே. திருநின்ற ஊரில் திருவிழா காலங்களில் எழும் இசைக்கருவிகளின் ஒலியும் சங்கின் ஒலியும் அரஹர என்று சிவ சிவ என்றும் சிவ ஒலிகள் பரவ அதை கேட்கும் கங்கை சடைமேல் கொண்ட பிரான் கேட்பார். இத்தகைய இறைவனை தவிர வேறு யார் மீதும் என் உள்ளம் நாடி செல்லாது. பூண்டவரை மார்பிற் புரி நூலான் விரி கொன்றை ஈண்ட வதனோடும் ஒரு பாலமதியதனை தீண்டும் பொழில் சூழ்ந்த திருநின்றியது தன்னில் ஆண்ட கழல் தொழவல்லது அரியவர் ஆரறிவே. பாம்பை அணிந்து மார்பில் பூநூல் அணிந்து சடையில் கொன்றையும் இளம் நிலமும் அணிந்து விளங்கும் பெருமான் இவன் சோலை சூழ்ந்த திருநின்றியூரில் இருப்பவன். அவன் வணங்குவதை விட வேறு சிறப்பு வேறு இல்லை. குழலினிசை வண்டினிசை கண்டு குயில் கூவும் நிழல் நுண்ணொழில் தாழ்ந்த பொழில் சூழ்ந்த நின்றியூரில் அழலின் வள நைங்கது வேந்தி அனலாடும் கழனின் நொலியாடும் புரி கடவுளை கண்ணே. குழல் இசை வண்டுகள் எழுப்ப உடன் குயிலும் இசை எழுப்ப சோலைகள் சூழ்ந்த திருநின்றியூரில் மழுவையும் தீயையும் ஏந்தி ஈசன் ஆடவும் அவன் திருவடியில் ஒளி உண்டாகவும் அந்த பெருமான் திகழ்கின்றான். அவன் மீது பக்தி செய்வோம்.
முரண் முறுவல் வெண்ணெய் கையுடையாள் ஒரு பாகம் சாரன் மதியதனோடு சல வஞ்சடை வைத்த வீரன் மலி அழகார் பொழில்மிடையூர் திருநின்றியூரான் கழலல்லாதென துள்ளம் உணராதே. புன்னகை புரியும் உமையம்மை ஒரு பாகமும் மதியும் கங்கையும் ஜடையில் அணிந்த எம்பிரான் திருநின்ற ஊரில் உள்ளான். அவன் திருவடி இல்லாமல் வேறு எதிலும் என் உள்ளம் செல்லாது. பற்றியொரு தலை கையினிலேந்தி பழித்தியேறும் பெற்றியதுவாகி திரிதேவர் பெருமானார் சுற்றியொரு வேங்கையதலோடும் பிறை சூடும் நெற்றியொரு கண்ணார் நின்றியூர் இந்நிலையாரே. பிச்சை பாத்திரம் ஏந்திய நிலையில் புலித்தோலை ஆடையாக கொண்டு மதியை திருச்சடையில் கொண்டு முக்கண்ணன் கொண்ட ஈசன் திருநின்றியூரில் உள்ளான். இப்பதிகத்துல வந்து எட்டாம் செய்யுள் வந்து சிதைந்து போயிற்று. நல்ல மலர் மேலானோடு நாளமது உண்டான் அல்லரென வாவரென நின்று மறிய வரிய நெல்லின் பொழில் சூழ்ந்து நின்ற யூரினை யாரம்மம் செல்வரடி அல்லாதென சிந்தையுணராதே. நான்முகனும் திருமாலும் காணவில்லை காணப்பெற்றான் என்று விவாதம் செய்து அறியாதவனாய் திருநின்றியூரில் நிலைத்துள்ள இறைவனே என் தலைவன். அவன் திருவடியை தவிர வேறு ஒன்றையும் என் மனம் சிந்திக்காது. நெறியில் வரு பேரா வகை நினையா நினைவொன்றை அறிவின் சமனாதருரை கேட்டு மயராதே. நெறியில்லா குறிகள் நினையாதே நின்றியூரில் மறியேந்திய கையான் அடி வாழ்த்துமதே வாழ்த்தே. நன்னெறியில் இருந்து மாறுபட்ட சமணர்களின் பேச்சை கேட்டு மயங்காமல் திருநின்றியூரில் மழியேந்திய இறைவனை போற்றுவதே மெய்யுமான வாழ்த்தாகும். குன்றமது வெணுத்தாடல் தோளு நெறிவாக நின்ற கொரு விரலாலூர் வைத்தானென்று யூரை நன்றார் தருப்புகலி தமிழ்நாணம் மிகு பந்தன் குன்றா தமை சொல்லா குறைவின்றி நீரை புகழே. ராவணனை ஒரு விரலால் அடக்கி அவன் பக்தி செய்த பின் நல்லருள் செய்த பெருமான் வீற்றிருக்கும் திருநின்றியூரின் ஞான சம்பந்தர் இசைத்து பாடிய இந்த தமிழ் பதிகத்தை உரைபவர் மிகுந்த புகழ் பெறுவார். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடித்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.